கோவில் காளை 7-ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு. 14 காளைகள், 126 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடு முட்டியதில் 3க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயம்.
ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எரிந்து வரும் தீ பிளம்ப வாளும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காளையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து.
சிவகங்கை அருகே சக்கந்தியில் முனீஸ்வரர் கோவில் காளையின் 7-ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 14 காளைகளும் அதேபோல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 126 வீரர்களும் பங்கேற்றனர். ஒரு சுற்றுக்கு 25 நிமிடம் என்கிற ரீதியில் ஒரு காளை களமிறக்கப்பட்ட நிலையில் 9 வீரர்கள் களம் கண்டு காளைகளை அடக்க முயன்றனர். இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கும் வீரர்களுக்கும் கிராம மக்கள் சார்பில் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. முதலில் அவிழ்த்துவிடப்பட்ட 6 காளைகளில் 4 காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி பார்வையாளர்களின் கைத்தட்டலை பெற்றனர். மேலும் போட்டியில் மாடு முட்டியதில் 3க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் காயமடைந்து முதலுதவி அவர்களுக்கு அளிக்கப்பட்டது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை சிவகங்கை, சக்கந்தி, புதுப்பட்டி மற்றும் சுற்றியுள்ள ஏராளமான கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆர்வத்துடன் பார்த்து கண்டுகளித்தனர்.
மிக்க நண்பர்களா, கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி மாட்ட விட்டுருக்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. ஊக்கம் அருந்த. மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க அப்ப.
சேப்பு சேப்பு கவனம். ஏய், பனிய மாட்டி எடுத்து விடுடா.
ஏய், பனியன் மாட்டி இருக்கேன், கவனம்.
பனியன் எடுத்து விடுறா, ஒரு ஆள், டேய், ஒரு ஆள் பனியன் எடுத்து விடுறா. ஏய், ஒரு ஆள் பனியன் எடுத்து விடுறா.
ஏய், பனியன் எடுத்துங்கய்யா. பனியனை கிழி.
கிழிச்சு விடுறா.
ஓகே, கவனம். ஓகே, சிறப்பா.